ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? ஸோ இது கலியுகம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் பாவம் துக்கம் எல்லாம் அதிகமாகுதுன்றதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நியூஸை பார்த்தாலே தெரியுது. அதில் ஒரு நியூஸை தான் இப்போ கோவையில் ஒரு கல்லூரியில் மாணவி யாருடைய பர்ஸையோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சந்தேகத்தில் அவங்கள என்கொயரி பண்ணியிருக்கிறாங்களாம் பல மணி நேரம். ஸோ அப்படி என்கொயரி பண்ணும் பொழுது நீ உண்மையை சொன்னேன்னா விட்டுருவேன், இல்லாட்டின்னா உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படியெல்லாம் வேறு மிரட்டியிருக்காங்க. உன்னோட அப்பா அம்மாவுக்கு சொல்லிவிடுவேன். அந்த பொண்ணு வந்து அழுகுறாங்களா, நான் எடுக்கலை மேடம், அப்பா அம்மாவுக்குலாம் சொல்லாதீங்க, நீங்கள் வேணால் கேமரா செக் பண்ணுங்கள், நீ சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் போய் கேமரா செக் பண்ணோமா, உங்களை எப்படி நாங்கள் கேமரா பார்க்க விடுவோம், அது மட்டும் இல்லாமல் நீ என்ன கூட கூட பேசுகிற, என் கூட பேசுகிறதுலாம் உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு அந்த சகோதரியும் கூடவே இன்னொரு பையனையும் கூட அவங்க திட்டியிருக்கிறாங்க. ஸோ அது சமீபமாக அந்த சகோதரருடைய ஆடியோவும் ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ அது மாதிரி திட்டி வெளில வரும்போது அழுதுகிட்டே வந்துச்சாம் அந்த பொண்ணு. அப்போ இந்த சகோதரர் வந்து வா போகலான்னு, இல்லை இப்போ தான் மேம் திட்டியிருக்கிறாங்க, வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் நீ இப்போது தனியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகும்பொழுது ஒரு ஆறு படிக்கட்டு இறங்கி இப்படி திரும்பி பார்த்தாராம். பார்த்தா கடகடன்னு ஓடி போய் நாலாவது மாடியிலேருந்து அந்த பொண்ணு குதிச்சிருக்கிறான். ஸோ கண்ணில் பார்த்தும் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ட்டு அவர் ஒருத்தர்கிட்ட ஃபோனில் பேசுகிறது ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, அது ஜென்ரலாகவே குழந்தைங்களுக்கு வந்து அப்பா அம்மா தான் உலகம் இல்லையா? மேபி வேலைக்கு போய் திருமணமான பிறகு வேணால் அது கொஞ்சம் உலகம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அது வரைக்கும் அப்பா அம்மா தான் உலகம். அப்பா அம்மா வந்து பயமுறுத்துவாங்க, டீச்சர்கிட்ட சொல்லிடுவேன்ட்டு. டீச்சர் பயமுறுத்துகிறாங்க, அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன்ட்டு. ஸோ இது ரெண்டுமே வந்து குழந்தைங்களை எந்த அளவுக்கு தாக்கும்ன்றது அவங்களுக்கும் தெரியுது, தெரிஞ்சதுனால தானே மிரட்டுறாங்க. ஆனால் அது இந்த அளவுக்கு தாக்கும் அப்படிங்கிறது கற்பனை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே கொரோனா டைமோ அதுக்கு முன்னாடியோ கூட ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஏதோ டீச்சர் திட்டினாங்கன்ட்டு இதே மாதிரி மாடியிலேருந்து விழுந்து இறந்தாங்க. ஸோ கம்பல்சரி நியூஸ் சேனல்லாம் வந்து டீச்சர்ஸ் பார்க்கணும், ஆக்சுவலாக எல்லாருமே பார்க்கணுன்னு ரூல்ஸ் போடணும்னு நினைக்கிறேன். இவங்களாம் பார்க்கவே மாட்டாங்களோ அப்படின்னு தான் டவுட்டாக இருக்குது. அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு அகங்காரம், அதாவது இது உண்மையில் நடந்திருக்கிற பட்சத்தில், அந்த ஆடியோவில் கேட்டது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை நடக்கிற இந்த உலகத்தில் எது உண்மை எது பொய்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் உண்மை மாதிரியே இருக்குது பார்க்குறதெல்லாம், ஆனால் அது உண்மை இல்லை, ஏஐ டெக்னாலஜின்றாங்க. கேட்குறதும் அப்படி தான் இருக்குது. சரி, ஓகே. இதில் பார்த்திங்கன்னா அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா ஜென்ரலாகவே அந்த மாதிரி மேல் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அகங்காரம் வெளிப்படும். எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு வெளிப்படும்.
ஸோ அப்போ அது உண்மையாகவும் இருக்கலாம் அந்த சகோதரர் சொன்னது. அந்த நான் நான் யார், எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற ஒரு அகங்காரம். கூட கூட பேசுகிறீங்கன்ட்டு இதுதான் உங்கள் ஸ்கூலில் கற்றுக் கொடுத்தாங்களா இப்படி எல்லாம் சொன்னாங்களா, அது நம்புகிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் பேசுவாங்க இல்லையா? ஸோ அப்போ தான் அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கும் பொழுது, இப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எந்த அளவுக்கு மேலே இருக்கிறவங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு அகங்காரம் ஏறுதோ அந்த அளவிற்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் பலகீனம். அகங்காரமே ஒரு பலகீனம் தான். அதேமாதிரி இவர்களுக்கும் பலகீனம் அதிகமாக இருக்கும். ஸோ அவர்களுடைய கோபத்தை வார்த்தையில் காட்டினா இவர்களுடைய கோபத்தை தற்கொலை பண்ணி தான் காட்ட முடியும். அதான் நடந்திருக்குது. அந்த தற்கொலை பண்ணுற வரைக்கும் அந்த பிரின்ஸிபலுக்கு வந்து தான் செய்கிறது தப்புனே உணர்ந்தே இருக்க மாட்டாங்க. ஆனால் இது விழுந்த உடனே திக்குன்னு ஷாக் ஆகியிருக்கும். ஏன்னா இது அவங்களுடைய இயல்பான குணமாக தான் இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு விஜய் படம் வந்தது, புதிய கீதைன்னு நினைக்கிறேன், எல்லாரும் சட்டம் தெரிஞ்சுக்கணும்னு. ஆனால் அது மனுஷனை நெகட்டிவாக எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த டைலாகு தெரிஞ்சுக்கிட்டு எதிர்த்து போராடணும் அந்த மாதிரி அர்த்தத்தில் அதை சொல்லியிருக்கிறது. ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி தவறெல்லாம் செய்த பிறகு தான் ஒரு பிரச்சனை சட்டத்துக்கு முன்னாடி நிற்கும்போது தான் இதெல்லாம் தப்புன்னே அவங்களுக்கு தெரியும். பெரும்பான்மையான விஷயங்கள் இதோ இப்போ கூட இருட்டுக்கடை அல்வா, அவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூ, இதில் நிறைய விஷயங்கள்லாம் அவங்க பேசும்போது தான் இதெல்லாம் தவறுன்றதே அவங்களுக்கே தெரியும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே. ஆனால் அந்த சட்டங்கள் வந்து படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? என்னென்ன இருக்குதுன்னே தெரியாது. அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா தவறு நடந்த பிறகு தான் சட்டம் தண்டிக்கும். ஆனால் தவறு நடக்கிறத தடுக்க முடியாது. ஆனால் ஒரு சட்டம் இருக்குது, இறைவனுடைய சட்டம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பாக இருப்பீங்க. அந்த சட்டத்தின் படி மட்டும் நடக்கிறது. ஸோ இறைவனின் சட்டம்னா மதங்கள் சொல்கிற சட்டம் கிடையாது இல்லையா? மதங்களே கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு, மதத்துக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. கடவுளே இந்த பூமிக்கு வந்து அவருடைய சட்டத்தை சொல்கிறார். இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அங்கே கடவுள் வர வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவ்வளோ ஆனந்தம். அடுத்தது நரகமாக மாறுது. நரகத்தின் கடைசி நூறு வருடம் துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது கடவுள் வந்து சொல்கிறார், இதுவரைக்கும் நீங்கள் நரகத்தில் அனுபவித்த துக்கத்திற்கு காரணம், நரகத்தின் பாதி வரைக்கும் துக்கம் இருக்காது, அப்போ தான் பாவம் செய்வோம். மீதி பாதி வந்து துக்கம்தான், பாவமும் செஞ்சுட்டு இருப்போம், துக்கத்தையும் அனுபவிப்போம். அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு காரணம் வழி ஈஸியாக சொல்கிறார். இப்படியே ஒவ்வொரு சட்டமாக இதை பண்ணக்கூடாது அதை பண்ண அப்படிலாம் சொல்லலை. ஒரே சிம்பிளான விஷயம், உடம்புன்னு நினச்சாலே நீங்கள் பாவம் செய்யுங்க, நீங்கள் அழியக்கூடிய உடம்பு இல்லை, ஆத்மான்னு உணருங்க. ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மா, அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருத்தர் தான்.
ஸோ அவர் கடைசி நூறு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து சொல்கிறாரு, சொர்க்கத்தில் எந்த பாவமும் செய்யாததற்கு காரணம் ஆத்மா, அதாவது உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதனால தான் இங்கே போட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மா தான் நான்ற உணர்வில் இருப்போம். ஒருவரை ஒருவர் அப்படி தான் பார்த்து பழகும். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் இருந்த அந்த ஆத்ம உணர்வு மறைஞ்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு உடல்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆத்மா நினைக்கும்போது பயங்கர ஆனந்தமாக இருப்போம், அமைதியாக இருப்போம். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே அமைதியும் ஆனந்தமும் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு என்ன ஆகிடுது, ஆத்மான்றதை மறந்த உடனே ஆனந்தம் கட்டாயிடுது, உள்ளேருந்து வர்றது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறோம், வெளி உலக மயக்கத்தில். அது உங்களை ஏமாற்ற தான் செய்யும். அதனால தான் அது சிற்றின்பம்னு சொல்கிறோம். ஸோ அப்போ புத்தி வேலை செய்யாது அந்த மயக்கத்தில். அப்போ சரி எது தவறு எதுன்னு தெரியாமல் நிறைய பாவம் செஞ்சு தான் இவ்வளோ பாவம் செஞ்சுருக்கிறீங்க உடல்னு நினச்சதுனால. இப்போ உடல்ன்றதை மறந்து ஆத்மான்ற உணர்வில் இருங்க. அந்த ஆத்மா ஆண் உடலிலும் பிறக்கும், பெண் உடலிலும் பிறக்கும், மாறி மாறி. ஸோ அப்போ உடல்னு பார்க்கும்பொழுது தான் இந்த இனக்கவர்ச்சியில் சிக்கிறது இதெல்லாம். ஆத்மான்ற உணர்வில் இருந்ததுனால தான் சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அதனால தான் அப்படி பரிசுத்தமாக இருந்த அந்த மனிதர்கள் தெய்வீக குணத்தில் மட்டும் நிரம்பி இருந்ததுனால அவர்களை தெய்வம்னு இந்துக்கள் இன்னை வரைக்கும் கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அப்படி இருந்ததே நீங்கள் தான் மறுஜென்மம் எடுத்தெடுத்து தேக உணர்வில் வந்து பாவம் செய்ய ஆரம்பித்து அதோடைய பலனாக துக்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஆனால் எப்போ சொல்கிறார்? கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்னாடி. ஏன்? ஏன்னா சொர்க்கம் வரப்போகுது. இது காலச்சக்கரம், இரவு பகல் மாதிரி சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம். ஸோ சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான ஞானத்தை சொர்க்கம் உருவாகிறதுக்கு முன்னாடி தான் கொடுக்கணும். எப்படி கிறிஸ்தவ மத வர்றதுக்கு முன்னாடி தான் கிறிஸ்தவ மதத்திற்கான ஞானத்தை கொடுக்கிறார் கிறிஸ்து. ஒவ்வொரு மதமும் அப்படி தான். அது நரகத்தில் வாழ்வதற்கு. ஆனால் நரகத்திலேருந்து தப்பிச்சு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான ஞானம் நரகம் அழியிறதுக்கு முன்னாடி வந்து கடவுள் கொடுக்குறார். ஏன்னா ஆத்மா அழியாதது. அப்போ ஆத்மா, இதே ஆத்மா தான் அங்கே போகணும். கொஞ்சோண்டு ஆத்மா தான் இந்த ஞானத்தை எடுத்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தையும் வெல்லு வென்று போவார்கள். எப்படி வெல்றாங்கன்னா ஆத்மான்ற உணர்வில் நிலை பெறுறதுனால. அந்த சக்தி எப்படி கிடைக்குது? ஏன்னா இப்போ எல்லாம் மயங்கி கிடக்குறாங்க உடல் உணர்வில். இப்போ இங்கே இந்த பிரச்சனைக்கே வந்து நான் ஒரு ஸ்டூடெண்ட், இன்னாருடைய மகள், ஐயோ அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகிடும்? ஆனால் நான் ஒரு ஆத்மா, அது ஒரு ஆத்மா, தெரிஞ்சால் என்ன ஆகும்? அது அவங்களுடைய நடிப்பு அப்படிங்களா? இது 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 வந்து ஆழமானது. தினம் தினம் பிரம்மகுமாரிகள் மூலமாக இந்த ஞானத்தை கேட்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்று முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. கூடவே அவங்க அந்த சகோதரி ஹெச்எம் சகோதரி வந்து நான் ஹெச்எம் என்கிட்டே நீ பேசுறியா அப்படி அந்த அகங்காரம் வந்ததுக்கு காரணம் என்ன? இந்த இந்த உடம்புல இருந்துக்கிட்டு படித்த படிப்புக்கு கிடைத்த அந்த தற்காலிக பதவி, சாகிற வரைக்கும் அந்த பதவி இருக்க போகிறது கிடையாது. செத்த பிறகு சுத்தமாக எதுவுமே ஞாபகம் இருக்க போகிறது கிடையாது. மறுபடியும் எல்கேஜியில் போய் ஏபிசிடி தான் படிக்க போகிறோம். இது ஞாபகம் இருந்தால், குறிப்பாக நான் வெறும் ஆத்மா, அந்த உடம்புல தானே அந்த திமிரெலாம் வருது. வெறும் ஆத்மான்னு நினைத்தால் தானாக பணிவு தான் இருக்கும்.
ஏன்னா உடம்பு தான் பெருசாக சின்னதாக ஆகிறது, ஆத்மா ஒரே சைஸ். அந்த இறந்து போன குழந்தையோடைய ஆத்மாவும் அவங்கள மிரட்டின அந்த ஹெச்எம் சகோதரியோடைய ஆத்மாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன் கடவுளுடைய ஆத்மாவே ஒரே மாதிரி தான் இருக்கும். அவரும் ஆத்மா தான், அவர் உடல் இல்லாத ஆத்மா. அதனால் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு வந்து இப்போ அந்த எட்டாவது மாணவன் கத்தியால் வெட்டினது, இந்த மாதிரி விஷயத்துக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வாத்தியாருங்களுக்கு பயப்பட மாட்டுறாங்க. அப்போல்லாம் அடிப்பாங்க, இப்போ அடிக்க மாட்டுறாங்க. ஆக்சுவலாக இப்போயும் அடிக்கிறாங்கன்னு தான் நான் கேள்விப்படுறேன் ப்ரைவேட் ஸ்கூலில். கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பயுமே அடிச்சிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். மேபி சின்ன வயசில் அடிப்பாங்க, பட் அதுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க. சரி, ஆனால் அந்த காலத்தில் அடிச்சிங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு சக்தி இருந்தது, அதாவது உடல் சக்தியை சொல்ல, உடல் சக்தியும் அப்போ இருந்ததுக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ கம்மியாயிடுச்சு. மனசக்தி ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா அதே ஆத்மா தான் அடுத்து அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் முன் ஜென்மத்தில் மூழ்கி தான் அடுத்தது குழந்தைய பிறகுது. அதுக்கு சக்தி கம்மியாக இருக்கனால தான் இப்போ சின்ன வயசுலேயே அந்த காமம், கோபம் இதெல்லாம் குழந்தைங்க கிட்ட அதிகமாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அழறது. அதை ரிவர்ஸ்லேயும் சொல்லலாம். கோபமே அழுகை தான், மனதின் அழுகை தான். ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தும் போது அது கோபம், இயலாத நிலையில் அழுகையாக வருது. ஸோ பெண்ணுக்கு அது ஒரு ஆயுதமும் கூட இல்லையா? பெண்ணால் ஆணை திருப்பி அடிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி விபரீதமான முடிவு எடுத்துட்டால் ஆணை பிடிச்சி ஜெயிலில் போட முடியும் இல்லையா? அது இல்லாமல் இப்போ சட்டமாக அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, அது வேறு விஷயம். பட் அழறது ஒரு ஆயுதம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறது ஆயுதம், இதெல்லாம் இருக்குது. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னே தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தைங்க டென்ஷன் ஆகி தற்கொலை பண்ணுறாங்க. எட்டாவது படிக்கிற குழந்தை தற்கொலை பண்ணுது, அம்மா ஏதோ ஒன்று திட்டாங்கன்ட்டு. ஸோ அந்தளவுக்கு பலகீனமாக இருக்கிறாங்கன்றதையும் புரிஞ்சுக்கணும். நமக்கு கோபம் வரும்போது அதுக்கான தண்டனை எது, எப்பயுமே மேலே இருக்கிறவங்களுக்கான தண்டனை கீழே இருக்கிறவங்க தான் கொடுப்பாங்க. மேலே இருக்கிறவங்க ஸ்லைட்டாக அகங்காரம் வந்துச்சுன்னா கீழே இருக்கிறவனுக்கு பயங்கரமாக கோபம் வரும். அந்த கோபத்தை அவங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வெளிப்படுத்துவாங்க. ஸோ இதை வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இறைவனுடைய சட்டம் ஆத்மா ஆத்மா. கடவுள் சொல்கிறார், அன்புனால மாற்ற முடியாதது எதுவுமே கிடையாதுன்றார். இப்போ இந்த ஞானத்தை எடுத்த ஒரு பிரம்மகுமாரி, இந்த ஞானத்தை எடுக்கிறவங்க தான் பிரம்மகுமாரின்றோம். அவர்கள் ஒரு போலீஸ் வேலையில் இருந்தால் திருடனை அடிக்காதீங்கன்னு கடவுளே சொல்கிறார். அன்புனால முடியாதது எதுவும் கிடையாதுன்றார். நீங்கள் அன்பாக கேட்டிங்கன்னா அவங்களே உண்மை சொல்லிடுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். ஸோ ஒரு போலீஸே அன்பாக நடந்துக்க முடியும் மோசமானவர்கள்கிட்ட அப்படின்னா, ஸ்டூடெண்ட் இன்னும் மோசமானவர்களா? அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்க முடியாதா? ஸோ அந்த அந்த ஒரு பதவி மனதுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, அது அந்த வினை தான் கடைசியில் இங்கிட்ட அந்த விட்டுது. முத முதல்ல அந்த வேலை கிடைக்குமா, ஓ எனக்கு இந்த பதவி கிடச்சது, அதுக்கு எவ்வளோ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி போயிருப்பாங்க. ஆனால் அப்படி போனதே எவ்வளோ பெரிய வினையாக முடியுது பாருங்க. அதனால தான் பைபிளில் வந்து பரதேசியாக இருப்பவன் பாக்கியவான்ட்டு இருக்கும். அதாவது அனைத்தையும் இழந்தவன் கடைசி நேரத்தில். இப்போ தான் அந்த கடைசி நேரம். ஏழையாக இருக்கிறவன் அவங்களும் ரொம்ப பாக்கியவான், இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதனால் பற்றும் இருக்காது, எதுவும் இல்லாதனால அகங்காரமும் இருக்காது. ஸோ ஆனால் இப்போ எதுவும் இல்லாதவர்கள் தான் நாளை உலகத்தை ஆள போகிறாங்க. சொர்க்கத்தின் மகாராஜா மகாராணி ஸ்ரீ நாராயணன் லக்ஷ்மியாக கூட ஆக முடியும். அதுக்கு பண்ண வேண்டியது ஆத்மானு உணர்ந்து பரமாத்மாவுடைய நினைவிலே இருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரமும். இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்கணும். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் இருக்குது, முரளின்னு சொல்லுவோம். அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ அதேமாதிரி அந்த சகோதரி கூட இல்லையா, அதுதான் அந்த பயம்தான் இல்லையா, அம்மா கிட்ட சொன்னால் என்ன ஆகிடும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, நமக்கு உலகமே அந்த படிக்கிற அந்த நம்மளை சுற்றி நடக்கிற விஷயந்தான், வேறு எதுவுமே தெரியாது. அதுக்கு மேலே வெளியில் உலகம் இருக்குதுன்றதே தெரியாது. அதே மாதிரி தான் வேலை பார்க்குற இடத்துல. அதனால தான் அந்த உள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸ்லாம் நடக்குது. அதில் நான் யார் தெரியுமான்றது வருது. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருமே கிடையாது இல்லையா. அந் அந் அந்த உள்ளே இருந்துக்கிட்டு அதிலிருந்து விடுதலை பண்ண வைக்கிறதான் ஆன்மீகம். உங்களுக்கு நீங்களே ஒரு ஜெயில், நான் யாருன்றது ஒரு ஜெயில், உங்களை நீங்களே சிறைப்படுத்திக்கிறீங்க. அது அதில் புழுங்கிட்டு கோபப்பட்டுக்கிட்டு ஒரு டைமுக்கு அப்புறம் என்ன ஆகிடும், அந்த ஜெயிலுக்கே உங்களை போக வச்சிடும். ஸோ அதிலிருந்து நாம் வெளியில் வரணும்னா ஆன்மீகம், அதுதான் உண்மையான விடுதலை. ஆன்ம விடுதலைன்னா என்ன தெரியுமா? இந்த உடல்லிருந்து விடுதலை, இந்த உடலின் உணர்வுலேருந்து விடுதலை. இந்த உடல் மூலமாக நம்ம நடிக்கிற கதாபாத்திரம் தான் டாக்டர், இன்ஜினியர், ஹெச்எம் எல்லாமே, ஒன்றுமே கிடையாது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு ஆத்ம உணர்வில் ஒருவரை ஒருவர் சகோதர ஆத்மா. ஏன்னா எல்லாருமே கடவுளுக்கு குழந்தை மட்டுமே. டாக்டரு, ஹெச்எம்மு, வேலைக்காரன், மூட்டை தூக்குறவன் கிடையாது. கடவுளுக்கு குழந்தை. அவங்க என்ன பாவம் செய்தாங்களோ புண்ணியம் செஞ்சாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பணக்காரர்களாக, ஏழையாக, ஆரோக்கியமாக, ஊனமாக இந்த மாதிரிலாம் பிறப்பாங்க. ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. எந்த அளவுக்கு பாவம் செஞ்சுருக்கிறாங்களோ அது வரைக்கும் தண்டனை முடிஞ்ச உடனே டக்குன்னு அவங்களுக்கு ஏறுமுகமாயிடும். அதேமாதிரி புண்ணிய கணக்கு இருக்கும்போது அது காலி. அந்த புண்ணிய கணக்கு இருக்கும்போது நீங்கள் பணக்காரராக பதவி இதெல்லாம் கிடைக்கும் ஈஸியாக, நல்ல திறமையெல்லாம் இருக்கும். ஆனால் புண்ணிய கணக்கு தீர்ந்த உடனே மாட்டிக்குவீங்க. புண்ணிய கணக்கு இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன ஆடினாலும் மாட்ட மாட்டீங்க. ஆனால் புண்ணிய கணக்கு தீர்ந்த உடனே காலி, எப்போ தீரும்னே உங்களுக்கு தெரியாது. இது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் யாராவது அகங்காரத்தில் ஆடுவோமா? ஓம் சாந்தி. ஸோ இது எல்லாருக்குமே இது வரைக்கும் நீங்கள் அப்படியெல்லாம் ஆடியும் மாட்டலை அப்படின்னா கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு, நல்ல வேளை இந்த ஞானம் கிடச்சிச்சு, இனி நான் ஆட மாட்டேன் அப்படிங்கிறதுல கவனம் கொடுக்கணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.